ஹாய், நெல்லிக்காய் ஊறுகாய் செய்ய போகிறேன். அதுக்கு அரை கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி இந்த சைஸில் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு வேக வச்சுருக்கேன். ரொம்ப ஃபுல்லாக வேகக்கூடாது, இதோ இந்த திட்டத்தில் இருக்கணும். அடுத்து இந்த மாதிரி உடைச்சோம்னா லேசாக கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கணும், கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கணும். இந்த மாதிரி திட்டத்தில் வேக வச்சுருக்கேன். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஊறுகாவுக்கு தேவையான அளவு இப்போ உப்பு போட்டுக்க வேணாம். இதுக்கு வந்து லைட்டாக அந்த நெல்லிக்காயில் வந்து லைட்டாக ஒரு உப்பு டேஸ்ட்டு, இப்போ வேக வைக்கக்குள்ளே லைட்டாக உப்பு போட்டிருக்க டேஸ்ட்டு தெரியணும். அந்த அளவுக்கு இப்போ வேக வச்சுருக்கேன். தண்ணி நல்லா வடிச்சிடணும். தண்ணியை வடிச்சிட்டு இப்போ ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா இப்போ ரெடி பண்ணலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன், சூடாயிடுச்சு. வெந்தயம் சேர்த்துடலாம். எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது, வெறும் வானலில் தான் வெந்தயம் சேர்த்துருக்கேன். நல்லா கோல்டன் கலரில் வரட்டும். வெந்தயம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த திட்டத்தில் தான் இருக்கணும். இதை அட அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணிட்டு காமிக்கிறேன். கடாய் அடுப்பில் வச்சுட்டேன். எண்ணெய் சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அடுத்தது கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்தது மிளகாத்தூள், நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வச்சா மிளகாத்தூள் கரிஞ்சிரும். அடுத்தது கலருக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்தது நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்ச வெந்தயம், வெந்தயம் வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். வெந்தயம் சேர்த்துடலாம். எல்லா மசாலுமே லோ ஃப்ளேம்லேயே நம்ம ஆட் பண்ணணும், இல்லாட்டி கரிஞ்சிரும். அடுத்தது உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம். டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம வேக வச்சு வச்ச நெல்லிக்காய் சேர்த்துடலாம்.
இது வந்து கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும் ஊறுகாவுக்கு. உடனே இது சாப்பிடாதீங்க. நல்லா எண்ணெயில் வந்து இந்த மசாலாலாம் நல்லா நெல்லிக்காயில் வந்து நல்லா ஊறணும். ஊறின பிறகு ஒரு ரெண்டு நாள் கழித்து சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெயில் இந்த மசாலாலாம் கொஞ்சம் நெல்லிக்காயில் ஏறட்டும். நல்லா அப்சர்வ் பண்ண பிறகு தான் நல்லாயிருக்கும் ஊறுகாய். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இப்போ ஊறுகாயில் நல்லா மசாலா வந்து நல்லா சோக்காயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வெல்லம் சேர்த்துக்கலாம் இன்னும் கொஞ்சம். ஏன்னா இந்த நெல்லிக்காய் வந்து லைட்டாக கசப்பு தன்மை இருக்குது, அதனால் வெல்லம் கொஞ்சம் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுருக்காதீங்க. வெல்லம் சேர்த்தா பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இப்போ ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நிறைய பேர்த்துக்கு ஹீமோக்ளோபின் பிரச்சனை இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் சின்ன வயசுலேயே நெல்லிக்காய் கொடுத்து பழகுனீங்கன்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க ரொம்ப. ஏன்னா இது வந்து சாப்பிடும் போதே லைட்டாக கசப்பு தன்மை இருக்குது, அதனால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஊறுகாய் இதில் வந்து நெல்லிக்காயில் வந்து ரைஸ் கூட செய்யலாம், அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். நானும் அடுத்தது அந்த வீடியோ போடுறேன். இந்த மாதிரி ஊறுகாய், ஜூஸு, வெரைட்டி ரைஸு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.